அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு ரேவதி. நாமயோகம் சௌமியம் பின் இரவு ரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு சோபனம். கரணம் கௌலவம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு மதியம் ரெண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. குளிக காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் மகம் பூரம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. லக்கினம் மிருகசீரிஷம் நான்கு, சூரியன் மிருகசீரிஷம் நான்கு, சந்திரன் உத்திரட்டாதி ஒன்று, செவ்வாய் மகம் மூன்று, புதன் புனர்பூசம் இரண்டு, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் பரணி இரண்டு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, சேது கேது உத்திரம் ஒன்று, மாந்தி மகம் ஒன்று. மேஷம் சுக்கிரன், லக்கினம் சூரியன் புதன் குரு மிதுனம், மாந்தி செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சந்திரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.